கொடைக்கானலில் அனைத்து பகுதிகளிலும் குப்பை தொட்டிகளை சரியாக சுத்தம் செய்யாத காரணத்தால் வனவிலங்குகளும் வீட்டு விலங்குகளும் குப்பைகளை உண்ணும் நிலை ஏற்பட்டு வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களில் அதிகப்படியாக வனவிலங்குகள் மற்றும் வீட்டு விலங்குகள் வாழ்ந்து வருகிறது. இந்நிலையில் கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் மற்றும் வனப்பகுதிகளிலும் குப்பைகளை சரிவர சுத்தம் செய்யாத காரணத்தால் வீட்டு விலங்குகளும் வனவிலங்குகளும் குப்பையை உண்ணும் நிலைமை தொடர்ந்து ஏற்பட்டு வருகிறது. மேலும் சாலையில் கிடக்கும் குப்பையை சரிவர சுத்தம் செய்யாத காரணத்தால் குப்பைகளை உண்ணும் வீட்டு விலங்குகளும் வனவிலங்குகளுக்கும் நோய்வாய் ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. சம்பந்தப்பட்ட சுகாதாரத்துறை மற்றும் கொடைக்கானல் நகராட்சி நிர்வாகம் மற்றும் அனைத்து ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகள், வனத்துறை அதிகாரிகள் மற்றும் சம்பந்தப்பட்ட அனைத்து துறை அதிகாரிகளும் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுத்தால் வனவிலங்குகள் மற்றும் வீட்டு விலங்குகள் பாதுகாக்கப்படும் என்பது கொடைக்கானல் பொதுமக்கள் கருத்தாக உள்ளது.
மசால் வடை, மசால் வடை தாயா. வீல் கேப் எப்படி அங்கே போச்சு? குறைஞ்சி.